அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் Aatma Jeeva sharira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இப்போ இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது வயசு பதினெட்டு வயசு பொண்ணுக்கு நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னா கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறது பெற்றோர்களுடைய ஒரு சம்மதம். அதாவது ஒரு பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சுன்னா சட்டப்படி கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி திசைகள் ஓடிட்டு இருக்கு. சுக்கிரனுடைய திசையில சனி புத்தி ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பொண்ணோட ஜாதகத்துல சுக்கிர திசை சனி புத்தி ஓடுதுன்னா சுக்கிரனுக்கு சனி வேதகன் அப்படிங்கிறதுனால சுக்கிர திசையில சனி புத்தியில கல்யாணம் பண்ணா அந்த கல்யாணம் நிக்காம போயிடும். ஆனா வயசு கல்யாணம் பண்ற வயசு தான். ஆனா சுக்கிர திசையில சனி புத்தியில கல்யாணம் பண்ணா வேதகனாக திருமணத்தை பிரித்து விடுவார். இது போக சுக்கிரனுடைய திசையில சனி புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. பாருங்க, சுக்கிர திசையில சனி புத்தி, வேதகன் அப்படிங்கிறதுனால கல்யாணம் பண்றான் அல்லது தடுக்கிறான். சனி திசையில சுக்கிர புத்தின்னு வச்சுக்கோங்க. இப்ப சனிக்கு சுக்கிரன் வேதகன் கிடையாது, சுக்கிரனுக்கு தான் சனி வேதகன். இப்ப சனி திசையில சுக்கிரனுடைய புத்தி, ஆனா அந்த சனிக்கும் சுக்கிரனுக்கும் மத்தியில ஒரு நீச்ச கிரகம் இருந்தால், செவ்வாய் நீச்சமா இருக்காரு இல்லையா, இப்போ சனி திசையில சுக்கிர புத்தி, மத்தியில நீச்ச கிரகம் இருந்தால் அப்போ கல்யாணம் பண்ணக்கூடாது. அந்த புத்தியில அந்த திசையில அந்த புத்தியில கல்யாணம் பண்ணக்கூடாது. பண்ணுனா அந்த கல்யாணம் அந்த புத்தி முடியும் போது அந்த திருமணம் ரத்தாயிடும். அதற்கு அடுத்ததாக இங்க பாருங்க, செவ்வாயோட செவ்வாய் சுக்கிரன், இங்க செவ்வாய் திசை சுக்கிர புத்தி அல்லது சுக்கிர திசையில செவ்வாய் புத்தி, சுக்கிரனுக்கு செவ்வாய்க்கு மத்தியில, அவ்வளவுதான். இந்த ரெண்டு கிரகம் தான். சுக்கிரன் என்றது பெண்ணு, செவ்வாய் என்றது ஆண் அப்படிங்கிற மாதிரி ரெண்டுமே காம கிரகங்கள். ஆணுடைய ஜாதகத்துல மனைவியாக வரக்கூடிய சுக்கிரனும் பெண்ணினுடைய ஜாதகத்தில் கணவனாக வரக்கூடிய செவ்வாயும் கணவன் மனைவி கிரகமாக இருப்பதால் அந்த இரண்டு கிரகங்களுக்கு இடையிலே, சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் இடையிலே ராகுவோ கேதுவோ ஜாதகத்தில் இருந்தாலும் சுக்கிர திசை செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசை சுக்கிர புத்தியில் திருமணம் செய்யக்கூடாது. இது ஜாதகத்தில் இப்படி இருக்கு.
திசையே வரல, சுக்கிர திசை செவ்வாய் புத்தி இல்லை அப்படின்னாலுமே கூட இப்ப சுக்கிரனுக்கு செவ்வாய்க்கு மத்தியில அந்த கேதுவோ ராகுவோ இருக்கு, நிழல் கிரகம் இருக்கு, அப்படி இருந்துச்சுன்னா இது கலத்திர தோஷ ஜாதகம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு சுக்கிரனும் செவ்வாயையும் இணைக்க முடியாது, இணைச்சா பிரிஞ்சு போயிடுவாங்க. தசா புத்தி நடந்தா அப்பயும் அந்த பிரச்சனையை கொடுக்கும். இதுல பொண்ணு சுக்கிரனா இருந்து செவ்வாயை சேர்த்தக்கூடாது, செவ்வாயா இருந்தா சுக்கிரனை சேர்த்தக்கூடாது, செவ்வாய் தசை சுக்கிர புத்தி நடந்தாலும் சேர்த்தக்கூடாது, செவ்வாய் சுக்கிர தசை செவ்வாய் புத்தி நடந்தாலும் இது பிரிவை கொடுத்துடும், சேர்த்தக்கூடாது. கணவன் மனைவி கிரகத்திற்கு இரண்டு கிரகத்திற்கும் இடையில ஒரு சர்ப்ப கிரகம் நிழல் கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அது கலத்திர தோஷ ஜாதகமாக மாறுகிறது. இங்க பாத்தீங்கன்னா குரு என்ற ஆண் என்ற குரு, பெண் என்ற இது பெண் ஜாதகமும் வச்சுக்கலாம், நீங்க ஆண் ஜாதகமா கூட வச்சுக்கலாம். சுக்கிரனுக்கும் குருவுக்கு ஆணோட ஜாதகத்துல குரு, பெண் வந்து அதுல மனைவி சுக்கிரன், இரண்டு கிரகங்களுக்கு இடையில கேது இருக்கிறார். அங்க ஒரு ராகுனுடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்துல, அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல இந்த கேது நிற்கிறார். இந்த பக்கத்துல சுக்கிரன் நிற்கிறாரு, அந்த பக்கத்துல குரு நிற்கிறாரு, மத்தியில கேது நிற்கிறார். அப்போ சுக்கிரனும் குருவுக்கும் இடையில இதுவும் கடத்தர தோஷ ஜாதகம். ஆக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா குரு தசையில் சுக்கிர புத்தியில் திருமணம் செய்யக்கூடாது, சுக்கிரனுடைய திசையில குரு புத்தியிலையும் கல்யாணம் பண்ணக்கூடாது. பண்ணனா அந்த திருமணம் திருமணம் ரத்தாகி போயிடும். இந்த கிரகம் கோச்சாரத்துல வரும்போது கூட இந்த வேலையை செஞ்சிடும். அதுபோல பாருங்க, ஒண்ணு சுக்கிரன், சுக்கிரனுக்கு சனி வேதகன், அதனால் சுக்கிரனுடைய திசையில சனியினுடைய புத்தியில கல்யாணம் பண்ணக்கூடாது. ரெண்டாவது சுக்கிரன் செவ்வாய் சனி, அங்க பாத்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் சனி அந்த ரெண்டு கிரகத்துக்கு மத்தியில ஒரு நீச்ச கிரகம் இருக்கு. அது மாதிரி இருந்தா அந்த தசா புத்தியில கல்யாணம் பண்ணக்கூடாது. மூணாவதாக செவ்வாய் கேது சுக்கிரன், இங்க பாருங்க, செவ்வாய் கேது சுக்கிரன், செவ்வாய் கேது சுக்கிரன், செவ்வாய் திசை சுக்கிர புத்தி, சுக்கிர சுக்கிர திசையில செவ்வாய் புத்தி அப்படின்னா இங்க கேது மத்தியில இருக்காருன்னா அப்பயும் கல்யாணம் பண்ணக்கூடாது. தசாநாதன் மற்றும் புத்திநாதனுக்கு இடையிலே ராகுவோ கேதுவோ இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. திருமணம் செய்தால் அந்த புத்தி முடியும் போது அந்த திருமணம் ரத்தாகிவிடும். நாலாவது பாருங்க, சனி ராகு சுக்கிரன். பாருங்க, சனி இங்க இருக்காரு, சுக்கிரன் அங்க இருக்காரு. சுக்கிரனுக்கு தான் சனி வேதகன். ஆனா சனி திசையில சுக்கிரனுக்கு வேதகன் கிடையாது. இப்ப சனி சுக்கிரன், சனி திசையில் சுக்கிர புத்தி, மத்தியில ராகு இருக்கார் பாருங்க, நிழல் கிரக சாரத்தில் நிழல் கிரகம் இருக்கிறது. அப்ப சனி திசையில் சுக்கிர புத்தி கல்யாணம் பண்ணாலும் அந்த கல்யாணம் ரத்தாகிவிடும் அப்படின்னு. அதுக்கு அடுத்ததான் பாருங்க, அஞ்சாவது பாருங்க, குரு குரு சுக்கிரன் அப்படின்னு. இப்ப குருவுக்கும் சுக்கிரனுக்கு இடையில இங்க கேது இருக்கார்.
ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, ஒரு கால் கோச்சாரத்தில் கூட அந்த மாதிரி கிரகங்கள் அந்த இடத்துல வரும்போதும் அப்பொழுதும் நாம் தெரியாமல் செய்தாலும் அது அந்த திருமணத்தை ரத்து செய்துவிடும். அதற்கு அடுத்த பாருங்க, குரு சந்திரன். பாருங்க, சூரியனுடைய வீட்டிலேயே சூரியன் இருக்காரு, ஆட்சி பெற்று இருக்காரு, சந்திரன் இருக்காரு. இப்ப சூரியனுக்கு சந்திரனுக்கு இடையில கேது இருக்காரு. கேது கேது சாரத்துல இருக்காரு. சூரியனுடைய திசையில சந்திரனுடைய புத்தி, சந்திரனுடைய திசையில சூரிய புத்தி நடந்தால், அந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தால் அப்பொழுதும் திருமணம் செய்தால் அந்த திருமணம் ரத்தாகிவிடும். இது போல திருமண வயசு வந்துருச்சு, பையனுக்கு வந்துருச்சு, பொண்ணுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதுனால மட்டும் கல்யாணம் பண்ணிட முடியாது. அப்ப நடக்கக்கூடிய அந்த தசா புத்திகள் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாக அந்த தசா புத்திகளுக்கு பலன் இருக்கிறது. இந்த தசாநாதனும் புத்திநாதனும் சேர்ந்து நற்பலனை தருவார்களா அப்படின்னு பார்க்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து நற்பலனை கொடுப்பான்னு கேரண்டி இருந்தா செய்யலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து நற்பலனை தரமாட்டாங்க, கெடுபலனை தான் தருவாங்க அப்படின்னு முடிவா தெரிஞ்சா அந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யாமல் இருப்பது சால சிறந்தது. பணம் செலவாகிறது முதல்ல பணம் மிச்சம், ரெண்டாவது மன உளைச்சல். எல்லா காரியம் செஞ்சு எல்லாம் கெடும்போது கௌரவத்திலிருந்து எல்லாமே பாதிக்கப்பட்டுவிடும். அதனால் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்கள், ஜோதிடத்தை பயிலக்கூடிய மாணவர்கள் இந்த விஷயங்களை மிக கவனமாக நீங்கள் கண்டறியணும். உங்களுடைய குழுக்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, ஏன் உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருக்களுக்கு கூட நீங்க குருக்களுக்கும் அனுப்பலாம், குருக்களுக்கும் கூட நீங்க அனுப்பலாம். அனுப்பி இந்த விதிகளை எல்லாம் நீங்கள் சரிபார்த்து அதன் பிறகு திருமணத்தை செய்யுங்கள் என்று உங்களை வேண்டி வேண்டி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.